வல்லவரை நோக்கி காலை ஜெபம். அன்பும் இரக்கமும் உள்ள ஆண்டவரே, இயேசுவே, தூய ஆவியானவரே, துணையாளரே, உம்மை ஆராதிக்கின்றோம், நன்றி கூறுகின்றோம். எங்கள் துணையாளரே, இந்த நாளிலும் கூட எங்களில் ஒளியேற்றி வழிநடத்தும், திடனளித்து எங்களை தேற்றும், நாங்கள் செய்ய வேண்டியதை எங்களுக்கு உணர்த்தும், உமக்கு பிரியமானவைகளை செய்ய கற்றுத்தாரும். எங்களுக்கு நடக்க வேண்டும் என்று நீர் விரும்புவதை அன்புடன் ஏற்று அடிபணிகின்றோம். உமது திருவுளத்தின்படி வழி நடத்தும், விதிமுறைகளை காட்டும் வழியை எங்களுக்கு கற்றுத்தாரும். ஆவியின் வல்லமையினாலும் வரங்களினாலும் கொடைகள் கனிகளினாலும் நிரப்பும். எங்கள் குடும்பத்திற்கு தெய்வீக பிரசன்னத்தையும் தெய்வீக சமாதானத்தையும் அருளும். சத்துரு வெள்ளம் போல வரும்போது எங்களுக்காக கொடியேற்றுகின்ற ஆவியானவரே, உம்மை புகழ்கின்றோம். எங்களுக்காக உயர்த்தப்பட்ட சிலுவை கொடியானவரே, எங்களுக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எல்லா அந்தகார சக்திகளையும் முறியடிக்கிறவரே, உமக்கு சோஸ்திரம். உமது வார்த்தைகளின்படி உம்மீது நம்பிக்கை கொண்டு வாழ நம்பிக்கையை அதிகப்படுத்தி அருளும். இயேசு வாழ்ந்த காலத்தில் தன் மகனை குணமாக்க தேடினார் அரசு அலுவலர். அவரை பார்க்க வேண்டும் என்று எண்ணி மரத்தின் மீது ஏறி தேடினார் சக்கேயு. இன்றைய நற்செய்தியில் மக்கள் இயேசுவை தேடுவது உணவு கிடைக்கும் என்பதற்காகவே. அதற்கும் மேலாக நாம் உண்மை, நீதி, அன்பு, சகோதரத்துவம், இறை பராமரிப்பு இவற்றை உள்ளடக்கும் இறை ஆட்சிக்காகவே வாழ்கின்றோம். கடவுள் அனுப்பியவரை, நீர் தேர்ந்து கொண்டவர்களை, இறை வாக்கினர்களை நம்புவதே என்பதை உணர்ந்து இறை ஆட்சியின் விழுமியங்களுக்கு ஏற்ப வாழ வேண்டிய உமது அருள் வரங்களை கேட்டு ஜெபிக்கின்றோம். நல்ல தந்தையே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.